இன்றைக்கி நம்ம ஹல்வா தாங்க செஞ்சு பார்க்க போகிறோம். அதுவும் சீசனில் கிடைக்கக்கூடிய பலாப்பழத்தை வச்சு இன்றைக்கி நம்ம ஹல்வா எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி பத்து குவான்டிட்டி அளவுக்கு பலாப்பழ சுளையை எடுத்திருக்கேங்க. உள்ளே இருக்கிற அந்த கொட்டையை நீக்கி நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நல்லா இந்த வாஷ் பண்ண பலாப்பழத்தை குட்டி குட்டி பீசஸாக ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம அரைக்க போகிறோம், அதனால் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதை எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். தண்ணி தேவைப்பட்டதுன்னா ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் போல். அதிகமாக தண்ணி ஆட் பண்ணாதீங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்துடுச்சு. இப்போது அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து முந்திரியை வந்து வறுத்து எடுத்துக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணி இதில் எந்த அளவுக்கு முந்திரி வேணுமோ அது அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஸோ இருபது பல்ல அளவுக்கு முந்திரி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, பலாப்பழத்தோடைய பேஸ்ட்டு, இது வந்து சேர்த்துக்கலாம். டேரெக்டாக சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த நெய்யிலே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ அதுக்குள்ளே இதுக்கு தேவையான ஒரு லிக்விட் மட்டும் நான் ரெடி பண்ணிக்க போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்ன் பவுடர் தாங்க. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண லைட்டாக திக்காகி கலர் சேஞ்ச் ஆகி வரும். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த கார்ன் பவுடர் எடுத்துருக்கேங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதுமான அளவாக இருக்கும் இதுக்கு. ஸோ சேர்த்துட்டு இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் போல் தண்ணி மட்டும் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் லிக்விடாக கரைச்சி எடுத்துருக்கேன். ஸோ அதுக்குள்ளே இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த பலாப்பழம் பேஸ்ட் பார்த்திங்கன்னா லைட்டாக திக்காகிட்டே இருக்குது. இப்போது இது கூட ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையை சேர்த்துக்கலாம். பலாப்பழம் கொஞ்சம் அதிகமாகவே இனிப்பாக இருந்ததுனால நான் கொஞ்சம் போல் சர்க்கரை மட்டும் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாப்பழத்தோடைய ஸ்வீட்டை பொறுத்து நீங்கள் சர்க்கரையை சேர்த்துக்குங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கலர் நல்லாவே லைட்டாக சேஞ்ச் ஆகி வந்துருக்கு பாருங்கள். சர்க்கரை சேர்த்த உடனே நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது இது கூட நம்ம நம்ம கரைச்சி வச்ச அந்த கார்ன் பவுடர் தண்ணி இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து சேர்த்துக்கலாம். இது சேர்த்த உடனே வந்து லைட்டாக கட்டி கொடுக்க ஆரம்பிக்கும், இன்னும் நல்லா திக்காகும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, கைவிடாமல் கைவிடாமல் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இது நல்லா ஒரு திக்னஸாக வரும். கலரும் நல்லாவே சேஞ்ச் ஆகி வரும். இப்போ எந்த அளவுக்கு நல்லா ஒரு எல்லோயிஷ் கலரில் இருக்குதோ அதை விட நல்லா டார்க்காக இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு பாருங்கள். ஸோ நல்லா இது மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஒரு ஹல்வா பதத்துக்கு இது வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போது இதில் இன்னும் கொஞ்சம் நெய் மட்டும் சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஹல்வா பார்த்தீங்கன்னா பேனில் ஒட்டாமல் வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து நல்லா குக் பண்ணிக்கணும். ஸோ லைட்டாக இப்போ வந்து பேனில் ஒட்டாமையே வருது பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு. அவ்வளோதாங்க. நெய் வந்து செப்பரேட்டாக பிரிஞ்சு வந்துச்சுன்னா நம்மளுடைய ஹல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போது இதில் தேவையான நம்மளை ஃப்ரை பண்ணி வச்ச அந்த முந்திரியை வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டோன்னா ரொம்ப சூப்பர் டேஸ்டியான ரொம்ப சிம்பிளான ஒரு ஹல்வா வந்து பலாப்பழத்தை வச்சு செஞ்சுட்டோங்க. ஸோ சீசன் இருக்கும்போதே வந்து இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு சாப்பிட்றது நல்லது. சீசன் போயிடுச்சுன்னா கிடைக்கும், கிடைக்காது, நம்ம சாப்பிடவும் முடியாது. ஸோ கண்டிப்பாக இந்த பலாப்பழ சீசனில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள்.